பொடி ஃப்ளேவர் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தெரியுதுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா இருக்குது. அது காமான ஒரு பொடி, அது கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா வந்து வெஜ் மீலுக்கே வந்து அந்த வத்த குழம்பு அப்படின்றது வந்து ஒரு அப்புறமா சாப்பிடுவோம் அதெல்லாம் வச்சு. நான் ஆறி போனால் தான் என்ன நிலைமைக்கு இருக்கும்னு தெரியாது. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இன்னைக்கு வெஜ் லஞ்ச் சாப்பிட்றதுக்காக Chennai நொளம்பூரில் இருக்க சத்யா ஃபுட்ஸ் அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ நம்ம ஒரு ரீல்ஸ் பார்த்தோம். இவங்க வந்து 149 ருபீஸ்க்கு ஒரு வெஜ் மீல் ப்ரொவைட் பண்ணான்னு கேள்விப்பட்டோம். அண்ட் ஆல்சோ இந்த பெசபலா பார்த்து ஒரு ஐட்டம் இருக்கும், அது சூப்பராக இருக்குமா, அது சாப்பிட்டு பார்க்கலாம் வந்திருக்கோம். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஸோ வாங்க போய் சத்யா ஃபுட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ உங்களை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீல்ஸ் வாங்கியிருக்கோம் 149 ருபீஸ். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் இடியாப்பம் அப்படின்னு ஒன்று இருக்கும், அது ஒன்று வாங்கியிருக்கோம். பெசபலா பாத் ஆந்துவே வந்துட்டு இருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இந்த தேங்காய் இடியாப்பம் பெசபலா பாத்தம் சொன்னதுக்கப்புறம் தான் செஞ்சு கொடுப்பாங்களாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த 149 மீல் என்னென்ன இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். வடை கொடுக்குறாங்க, சாம்பார், நெய், பொடி கொடுக்குறாங்க, அப்புறம் கூட்டு பொரியல் கொடுக்குறாங்க, அப்புறம் மோர் கொடுக்குறாங்க. மோர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வடை அந்த மாதிரி போட்டு கொடுக்குறாங்க. கேசரி, தயிர் ஒன்று கொடுக்குறாங்க, துவையல் ஒன்று, ரசம். ஸோ ஒரு இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க. வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. அண்ட் வந்து இந்த பூரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டலில் மீல்ஸில் கொடுக்குறாங்களா தெரியாது. ஸோ பூரியும் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இது மொத்தமாக சேர்த்து 149. ரைஸ் மட்டும் வேணும்னா நீங்கள் அடிஷ்னலாக வாங்கிக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன ட்ரை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட அந்த இடியாப்பம், தேங்காய் இடியாப்பம். ஏன்னா ஆறிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு போட்டிருக்காங்க, பச்சை மிளகா, தேங்காய், கருவேப்பிலை, கடுகு மிஸ்ஸிங் நினைக்கிறேன். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புகடா கடையிலலாம் புகடா தூள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தூளை க்ரஷ் பண்ணி போட்டிருக்காங்க. உங்களுக்கு காமிக்கிறதுக்கு முன்னாடி வந்தோன்னே லைட்டாக சாப்பிட்டேன். ஸோ இது வந்து வெறும் வாயோட ட்ரை பண்ணி பார்ப்போம். இஞ்சி ஃப்ளேவரு, கருவேப்பிலை ஃப்ளேவரு, அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உள்ளே போய் சந்தோஷம் எடுத்துகிட்டு வந்தான் வீடியோ. ஸோ ஃப்ரெஷ்ஷாகவே செய்கிறாங்கன்னு சொல்லலாம். நம்ம இந்த ஃபுட்டு மட்டும் நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. தேங்காய் அரைக்கிறது வந்து இதில் வெங்காயம் வெட்டி ரெடி பண்ணி போகிறதும். ஸோ பெசபுலா பாத்தும் வந்துச்சு. ஸோ பெசபுலா பாத்தும் நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் ரெடி. இது நாங்கள் ஆர்டர் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 10 மினிட்ஸ் மேலே ஆகுது. எல்லாமே ப்ரிப்பரேஷன் தான் பண்ணி தான் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இந்த தேங்காய் ரைஸ் வந்து தேங்காய் ரைஸ்ன்ற தேங்காய் இடியாப்பம் வந்து நல்லா இருக்குது. ஸோ இது டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் என்ன நான் இன்னும் கேட்கல, நான் கேட்டு சொல்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பெசபலாபாத் போவோம். ஸோ இந்த பெசபலாபாத்தில் பார்த்தீங்கன்னா பெப்பரு, மெயினாக பெப்பர் போட்டிருக்காங்க. நான் பெசபலாபாத் அவ்வளோ சாப்பிட்டதில்லை. ஸோ பெப்பரோட இருக்குது, ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அந்த பெப்பரோட எடுத்து இப்போ பொங்கலுக்கு தான் பெப்பர் போட்டு நான் பார்த்துருக்கேன். பெசபலாபாத் அவ்வளோ கன்சியூம் பண்ணதில்லைனா நீங்கள் உங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி பெப்பர் தான் போடுவாங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜீரகம்லாம் மேலோட்டமாகவே தெரியுது. ரெஸ்ட் ட்ரை உங்களோட பெசபலாபாத் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. கொஞ்சம் பருப்பு வகைலாம் போட்டிருக்காங்க. காய்கறி தான் மோஸ்ட்லி போடுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதில் இந்த கடலப்பருப்பு மாதிரி இருக்கு இல்லையா, உளுத்தம் பருப்பு, அந்த மாதிரி ஒரு பருப்பும் போட்டிருக்காங்க.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் ஒரு டைம் ஒரு ரெண்டு டைம் அந்த மாதிரி வீட்டில் செஞ்சுருக்காங்க, ஃப்ரெண்டு வீட்டில், அவங்க வீட்டில் தான் சாப்பிட்ருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் காரசாரமான பெசபுல்லா பாத்தாக இருக்குது. சாம்பார் சாதம் மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலி பெசபுல்லா பாத்து, அந்த மாதிரி இல்லை. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. மெயினாக அந்த பருப்பு செம்மையாக இருக்குது. ஓ மெயின் டிஷ் போமா, அப்புறமா சாப்பிடுவோம் அதெல்லாம் வச்சு. நான் ஆறி போனால் தான் என்ன நிலைமைக்கு இருக்குன்னு தெரியாது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம மீல்ஸ் போவோம். ஸோ ரைஸ் போடுறதுக்கு முன்னாடி நம்ம பூரி, இவங்க வந்து அந்த பூரியை கொடுத்துருக்காங்க, அதை ட்ரை பண்ணுவோம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ ஒரு பொரியல், அந்த பொரியலை போட்டுப்போம். ஆமாம், இந்த பொரியல் கூடயே ட்ரை பண்ணுவோம். பூரி வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, பட் ஸ்டில் கிறிஸ்பி. ஸோ இந்த பொரியல் கூட ட்ரை பண்ணுவோம். நிறைய பருப்பு போடுவாங்க. மெயினாக வந்து இந்த உளுத்தம் பருப்பு போட்டிருக்காங்க இதில் நிறைய ஃபுட்டில். அதுலேயும் உளுத்தம் பருப்பு, அந்த பெசபுல்லா பாத்துலேயும் இதுலையுமே உளுத்தம் பருப்பு ஆக்சுவலி நல்லது தான் உடம்புக்கு. ம் பொரியல் செம்ம. பூரி வந்து லைட்டாக ஆறி போச்சுங்க. ஆனால் ஸ்டில் வந்து நீங்கள் எடுக்கும்போது பார்த்துருப்பீங்க அந்த கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்குது. பொரியல் எனக்கு பிடிச்சிருக்கு. பொரியல் நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதக்கி சூப்பராக போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சாப்பாடு போவோம். ஸோ இதுக்கு வந்து பருப்பு பொடி கொஞ்சமாக போடுவோம். போட்டாச்சு. அப்புறம் நெய் ஊற்றுவோம். ஸோ பருப்பு பொடி, பருப்பு பொடி காரம் இல்லை, பட் அந்த நெய் எனக்கு ஓவர் டாமினேட்டாக பண்ணுது. நெய்யோட சம்டைம்ஸ் இந்த ஆந்திராவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு பொடி சாப்பிடுவோம்ல, அதில் வந்து எண்ணெய் ஊற்றுவாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். நெய் போட்டதுனால I don't like, but நெய் லவர்ஸ்க்கு வந்து இது பிடிக்கும். நல்லா இருக்குது நெய். ஆக்சுவலி நெய் ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஆக்சுவலாக. நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்ம சாம்பார் போவோம். ஸோ சாம்பார் இதில் வந்து உருளைக்கிழங்கா, இது ஒரு காய், கத்திரிக்காய், சாரி கத்திரிக்காய் முருங்காய் போட்டு சாம்பார். பொடி ஃப்ளேவர் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தெரியுதுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா இருக்குது. அது காமான ஒரு பொடி, சூப்பர். சரி சாம்பார் போவோம். நல்லா ஒரு திக்கான நல்லா ஒரு அந்த முருங்கைக்காய் ஃப்ளேவரு செம்மையாக இறங்கியிருக்கு அந்த சாம்பாரில். வாவ், நல்லா சாம்பார். அண்ட் ஆல்சோ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பருப்போட ஃப்ளேவர் சம்டைம்ஸ் வரும், அது செம்மையாக இருக்கும் அந்த பருப்போட ஃப்ளேவரு. அதே மாதிரி செம்மையாக இருக்குது பருப்பு ஃப்ளேவர் வந்து. அதை வந்து அப்பளத்து கூட சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு இவங்ககிட்ட என்ன இருக்குது? மோர் குழம்பு இருக்குது. குழம்புன்னு பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சாம்பாருக்கு அப்புறம் மோர் குழம்பு தான் கொடுக்குறாங்க. நடுவில் இந்த வத்த குழம்புன்னு ஒரு மேட்ரு இருக்கும், அது கொடுக்கல. அது கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து வெஜ் மீலுக்கே வந்து அந்த வத்த குழம்பு அப்படின்றது வந்து ஒரு தேவையான ஒன்று, அது கொடுக்கல. ட்ரை பண்ணுவோம் நெக்ஸ்ட்டு மோர் குழம்பு. இப்போ மோர் குழம்புல இந்த வடை நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வடை போட்டிருக்காங்க. ஊற்றி இப்போ மோர் குழம்பு ஃபுல்லாக நல்லா திக்காக இருக்குது மோர் குழம்பு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த போண்டா, அந்த மசால் வடை இருக்குல்ல, அதே வந்து போண்டா மாதிரி செஞ்சு நல்லா ஊற விட்டுருக்காங்க. அதை வந்து பிசைஞ்சிருவோம், ட்ரை பண்ணுவோம்.
மோர் குழம்பு வாவ், நல்லா இருக்குங்க. அந்த பச்சை மிளகா, அந்த பச்சை மிளகா டாமினேஷனு அது இதுக்குள்ளேருந்து வருது, செம்மையாக இருக்குது. சூப்பர். அந்த வடை செம்மையாக இருக்குது. பின்னால் இருந்து ஒருத்தன் பார்க்குறான், வடை கேட்டான் அவன், அவனுக்கு கிடைக்கல. நாங்கள் அதுக்குள்ளே ஷூட்டே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்லா இருக்குது. ஆக்சுவலி வந்து இந்த வத்த குழம்பு சில பெரிய ஹோட்டல்ஸ் தரமாட்டாங்க, மோர் குழம்பு போயிடுவாங்க. வத்த குழம்பு சம்டைம்ஸ் அவாய்டாக இருக்கும். அந்த மாதிரி இவங்களும் வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். பட் அது கொடுத்துருந்தா எனக்கு அந்த வத்த குழம்பு மேலேயே போகுது. ஏன்னா வத்த குழம்பு வெஜ் மீல்னு வந்துட்டாலே அவன் தாங்க மெயின். அது ரொம்ப பிடிக்கும். அது இல்லாதான் கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. சொல்லுவோம் போகும்போது ஓனர்கிட்ட, வத்த குழம்பு கொஞ்சம் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் சார்னு. அடுத்து நம்ம போக போகிறது ரசத்துக்கு போயிடலாம். ரசத்தை கொஞ்சமாக ஊற்றிப்போம். ஜில்லுன்னு ஆகிப்போச்சுப்பா ஏசியில். ஸோ ரசத்துக்கு கூட வந்து இந்த கூட்டம் வச்சிடலாம். கூட்டு ட்ரை பண்ணுறதே கிடையாது நம்ம. கூட்டம் நல்லா பூண்டெல்லாம் போட்டிருக்காங்கப்பா. நல்லா கூட்டம் நல்லா இருக்கு. மிஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக காரமாக அந்த மாதிரி இருக்கு. ஸோ ரசம் போவோம். ஏப்பா சூடாக கொடுத்தா செம்மையாக இருக்கும் ரசம். நான் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள ஆறி போச்சு. ரசம் செம்மையாக இருக்குது. அது கூட வடையுமே வந்து இவங்க சூடாக தான் போட்டு தருவாங்க. எனக்கு சூடாக தான் வந்தது வரும்போது. பட் என்ன பண்ணுது, மொத்தமாக எடுத்து முடிக்கிறதுக்குள்ள ஆறி போயிடுச்சு அது வடை. துவையலும் கொடுத்துருக்காங்க. ஒரு கேசரி பெண்டிங்கில் இருக்குது. துவையல் ஓகே தாங்க எனக்கு. அதுலேயுமே அந்த பருப்பு போட்டிருக்காங்க. பருப்பு போட்டு அந்த கரகரப்பாக பருப்பு வந்துட்டு போகுது. ரைஸ் அதுக்கு தயிரையும் கொஞ்சம் போட்டுருவோம். தயிர் தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. தயிர் ஆக்சுவலி கொஞ்சம் திக்காக இருக்கும்னு நினச்சா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது தயிர். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஃபைனலாக வந்து கேசரி இருக்குது, அது சாப்பிடுவோம். இனிக்குதுடா தயிர், இனிக்குதுங்க. இது தயிர் டோட்டலாக இனிக்குது, நல்லாயிருக்கும். அப்பாடா செம்மையாக இருக்கும் ஃபுட்டு. மெயினாக வந்து சாம்பார், அவங்களோட இந்த கூட்டு, இந்த கூட்டு பொரியல் வந்து ஒரு ஒரு நாளைக்கு மாறும், அதுவும் நான் சொல்லிடுறேன். அந்த பொரியல், சாம்பார், அப்புறம் மோர் குழம்புலாம் செம்ம. அவங்க கொடுத்த வந்து குழம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாம்பாராகட்டும், மோர் குழம்பாகட்டும், ரசமாகட்டும் சூப்பராக இருக்குது. I love it. எதுவுமே வந்து நான் குறை சொல்கிற மாதிரியே இல்லை, நல்லா சூப்பராக டேஸ்டியாக கொடுத்துருக்காங்க. நல்லா வச்சு ஃபைனலாக அந்த கேசரியை சாப்பிடுவோம். கேசரி முந்திரி திராட்சை அதெல்லாம் மட்டும் பைனாப்பிள் கேசரி நினைக்கிறேன். பைனாப்பிள் கேசரி இல்லை, ஃப்ளேவரே இல்லை இது ஆக்சுவலி. இது நல்லா இருக்குது ஆக்சுவலி. அந்த நம்ம இந்த எசன்ஸ்லாம் போடுவாங்களா அந்த மாதிரி போடல போல இருக்குது. பட் எப்படி இந்த கலர் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் ஹோட்டல் ஓனர் தான் கேட்கணும் எப்படி வந்ததுன்னு. ஹாஸ்பிட்டலும் நல்லா இருக்குது. ஸோ இது வந்து இந்த மீல் வந்து 200 ரூபாய்க்கு விற்கிற மீல் 149 ருபீஸ்க்கு இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ நாளைக்கு கொடுக்குறாங்க நான் கேட்டு ஆஃபர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இல்லைன்னா ஒரு 2-3 மாதம் தான் எதுவுமே போடாமல் விட்டுறேன். உங்களுக்கு இந்த Location எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நொளம்பூரில் வந்து நம்ம ப்ரெஸ்டீஜ் ஷோரூம் இருக்குது. அதுக்கு அப்படியே வந்து ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் லொக்கேட்டாக இருக்கும். நல்லா ஒரு பெரிய பிளேஸு. ஆக்சுவலி வந்து சாப்பிடும்போது சொல்லணும்னு ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். நிறைய வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. தஞ்சாவூர் கோயில், அப்புறம் மலைக்கோட்டை கோயில், அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெலாம் போட்டு ஆம்பியன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது இவங்களது. ஸோ ஏசி டைனின்னு சாப்பிட்டு போகலாம். நான் என்ன பண்ணுறேன், என் டீம் கூட சேர்ந்து சாப்பிட்டு கிளம்புறேன். நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் சீக்கிரமாக இதே மாதிரி சூப்பரான விளாகில் மீட் பண்ணேன். அண்டில் then, Tata, பாய்.